கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஆண்டுடைய வார்த்தையை பாருங்க, கர்த்தர் நீ கையிடும் எல்லா வேலையிலும். இது ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடிய மக்களுக்கென்று வைத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீ கையிடும் எல்லா வேலையிலும் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாயிருந்தால் நான் செய்யக்கூடிய வேலை தேவனுக்கு உகந்த வேலையா இருக்கும். அந்த வேலையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கட்டளையிடப்படும், கிடைக்கும். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களினால் நம்மை வழிநடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று வேத பகுதி சொல்லுகிறது. எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு காரியம் பாருங்க. ஐயோ, என் கையின் பிரயாசம் எனக்கு வாய்க்க பண்ணவில்லையே, ஆசீர்வாதம் அற்றவனாக இருக்கிறேனே அப்படின்னு நொந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குறுதி போல அதுதான். கர்த்தர் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதார வேலைகள், உங்களுடைய தொழில்கள், குடும்ப காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்புகள், பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாவற்றிலும் நீர் கையிடும் எல்லா காரியங்களிலும் ஆண்டவருடைய ஒத்தாசையும் ஆண்டவருடைய அனுக்கிரகமும் நம்ம கூட இருந்து நம்மை வழிநடத்தும் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. என கண்பானவர்களே, ஆச்சரியமாய் நம்மை நடத்துகிறவரே, மேன்மையாய் நம்மை நடத்துகிறவரே, எங்க வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய காரியம் மிக பெரிதாக இருக்கிறது. நம்ம ஒரே ஒரு வினாடி ஜெபம் பண்ண போறோம். அதுதானா, ஏன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற ஆண்டவர் இருக்கிறார். இது உங்களுக்குள்ள இருக்கணும். உங்களுடைய கையின் பிரயாசம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படும். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதிக்கிறவர் என்பதை நினைக்கும் பொழுது எவ்வளவு எங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைகிறது, தேர்தல் கொள்ளுகிறது, ஆறுதல் கொள்ளுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல் வாழ்வுக்காக நன்றி. என் கையில் ஆசீர்வாதம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நீ சொல்ற வார்த்தைகளுக்காக நன்றி. தேவ வார்த்தையின்படி நடக்கும் பொழுது எங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு ஏற்றபடி எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.